என்னென்னா மாடர்ன் கேம் வந்தாலும் இந்த பழைய கேமை மட்டும் நம்ம மறக்கக்கூடாது. இதுதான் அந்த PlayStation 3 legacy version. இது ஏன் லெகசி வெர்ஷன் கேட்டிங்கன்னா, ஏன்னா இது ஒரு பழைய கேம், கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் தெரியும் இந்த கேமு. இந்த கேம் யார் உருவாக்குனாங்கன்னா மோஜாங் இல்லை, 4J ஸ்டூடியோஸ்ன்றவங்க தான் உருவாக்குனாங்க. இது 2013 வந்த game. PlayStation edition, PlayStation 4 edition, Xbox 360 edition, இதே மாதிரி வெர்ஷனில் 4J studios வந்து உருவாக்குனாங்க. ஆனால் இந்த வருஷனில் வந்து இந்த அக்வா அப்டேட் வந்து வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் அவங்க டக்குன்னு வந்து ஷட் டவுன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த கேம் வந்து மோஜாங் தயாரிக்கல, 4J ஸ்டூடியோஸ்ன்றதை உருவாக்குனாங்க. ஸோ அதோட இந்த கேம் வந்து டிஸ்கனெக்ட் ஆச்சு. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன தெரியுமா பண்ண போகிறோம், நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். இதை எப்படி இருக்குது, இந்த கேம் நல்லா இருக்கா, ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்வீட்டாகவே நம்ம இந்த கேம் முடிச்சிடலாம். இதுக்கான சீரீஸும் நான் வந்து போடுறேன். ஸோ கண்டினியூஸாக போட மாட்டேன், வீக்லி ஒன்ஸ் ஒரு 2 வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ யா, ஆனால் வந்து இந்த PlayStation 3 அப்டேட்டை மட்டும்தான் அக்வா அப்டேட் வந்து நிப்பாட்டிட்டாங்க. இதுவே நீங்கள் Xbox 360 வச்சுருந்தீங்கன்னா இந்த வருஷம் அக்வா அப்டேட் வந்து வந்திருக்கும். PlayStation 4ல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரில. ஸோ அப்படி தான் வந்து ChatGPT வந்து என்கிட்ட சொன்னிச்சு. ஸோ நான் வந்து ரிச்சஸ் தேடின வரைக்கும். ஸோ இதோட இந்த இன்ஃபர்மேஷன் போதும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். So let's go to the video guys. கேமுக்கு அதாச்சும். ஸோ எடுத்தோன்னே வந்து காமிக்குது ஃபீச்சர் ஆட்டோமேட்டிக்காக கேம் சேவ் ஆகும்னு காமிக்குது. ஸோ இது அவங்க வந்து 4 பிளேயர்ஸாக கூட விளாட்லாம். மொத்தமாகவே 4 பிளேயர்ஸ் தான். வேர்ல்டு வந்து லிமிட்டு இல்லை, டுட்டோரியல் வேர்ல்டு கூட இருக்குது, அது நம்ம அப்புறமேட்டு கூட விளாண்டுக்கலாம். ஸோ அது மாதிரி நம்ம வேர்ல்டு வந்து மைண்ட் கிராஃப்டி, அது வந்து 2 ஆர் போட்டேன், அங்கே வந்து 1 ஆர் தான் வர வேண்டியது இருக்குது. இன்னும் இன்னும் 2 எக்ஸ்ட்ரா டச்சர் பேக் இருக்குது. நம்ம நார்மலாகவே வந்து விளாட்லாம். டிஃபிகல்ட்டி மோடு வந்து நார்மல் வச்சிடலாம். இங்கே வந்து மோர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து போனஸ் செஸ்ட்டு வந்து எனபிள் பண்ணியிருக்கலாம். சூப்பர் ஃப்ளாட்டு வேர்ல்டு கூட அதில் இருக்குது. ஆனால் நம்ம அது விளையாட தேவையில்ல, ஒர்க் பண்ண தெரியும், அது எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரியும். அதனால் நம்ம இது வந்து தேவைப்படாது. ஸோ நம்ம வந்து கிரியேட் நியூ வேர்ல்டு கொடுக்க ஆரம்பிச்சுன்னா, ஸோ இப்போதைக்கு வேர்ல்டு வந்து கிரியேட் ஆச்சு. ஸோ இதான் வேர்ல்டு பார்த்தீங்கன்னா தெரியும், வித்தியாசமாக இருக்குது. இது விளாட்றதுல அதுவும் ஜாய்ஸ்டிக்கு. ஸோ கூஃபியாக தான் இருக்கும், ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து மார்த்தலஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே இதுதான் வந்து இந்த செஸ்ட்டு, போனஸ் செஸ்ட். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ் இருக்கும். இதுலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போதைக்கு எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம வந்து கொஞ்சம் இந்த ஸ்டோன் டூல்ஸு அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சலாம். இன்னொன்று இதுக்கு கிராஃபிக்ஸ் கூட வேறு மாதிரி தான் இருக்கும், மாடர்ன் மாதிரி இருக்காது. ஏன்னா 2013 வந்ததில் அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ இப்போதைக்கு வந்து இங்கே இருக்க கிராஃப்டிங் பெஞ்செலாம் கூட பார்த்தீங்கன்னா தெரியும் வித்தியாசமாக இருக்கும். இது எனக்கு பிடிச்சிருந்தது. மாடர்ன் கேமில் வந்துடலாம் சொல்லி நல்லா இருந்திருக்கும், ஆனால் வரல. பெட்ராக்கில் இந்த மாதிரி இருந்தது, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு ஒரு வருஷமும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு நான் வந்து முக்கியமான டூல்ஸ்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போதைக்கு இந்த கேமில் நீங்கள் வேர்ல்டு க்ரியேட் பண்ணாலே மேப் வந்துடும். ஏன்னா இந்த என்ன வேர்ல்டு க்ரியேட் பண்ணாலும் லிமிட்டட், அதனால அந்த மேப் கொடுத்துட்றானுங்க. அதுலேயே கோஆர்டினேட்ஸாக வந்து இருக்குது. ஸோ இது ஒரு லிமிட்டடான ஒரு வேர்ல்டுனா, ஏன்னா PlayStation hardware வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கானதுனால வேர்ல்டு வந்து லிமிட்டாக வச்சுருக்காங்க, நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுன்னு. இப்போ நம்ம வந்து ஷவல் எடுத்து எங்கள் சேண்டை மைன் பண்ணிக்கலாம்.
ஸோ ஸ்கின்னு கூட ரொம்ப லிமிட்டட் தான், அது நம்மளால் வாங்கிக்க கூட முடியும். ஸோ அந்த காலத்தில் கூட இந்த ஸ்டோர்ஸ் இருந்தது. ஸோ ஸ்டோர்ஸில் நம்ம வந்து வேர்ல்டு வாங்கிக்கலாம், அதில் ஃப்ரீ ஸ்கின் கொடுத்தா அதை நம்ம பாய்ச்சிக்கலாம், டெக்ஸ்சர்ஸ் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. இருக்க போட்டு கூட பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பீட்டா போட் எப்படி இருக்கும், அதோட போக போக தானே அந்த போட்டில் டெக்ஸ்சர்ஸ்லாம் மாறுனுச்சு. அதே மாதிரி தான். ஆனால் எந்த வருஷம் நான் விளாண்டாலும் இந்த போட் ஓட்டுறது மட்டும் கோஃபியாக இருக்குது. அதாவது இந்த ஓல்டு போட்ஸை நான் வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு எங்கே போனால் சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு வில்லேஜ் கிடச்சிது. வில்லேஜ் கிடைக்கே ரேரு இந்த மாதிரி வெர்ஷன்ஸில். எனக்கு வந்து மூணாவது ட்ரை வேர்ல்டே கிடச்சிச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணேன், அது டெஸ்டிங்காக. அந்த வேர்ல்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் அந்த ட்ரேடிங் மெக்கானிசம் கூட அந்த அளவுக்கு பழசாக தான் இருந்தது. இதில் வீட்டு கூட இருந்தது. ஸோ நான் வந்து வீட்டு எடுத்துக்கிட்டேன், ஏன்னா தேவைப்படும். இது எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் நைட் ஆயிடுச்சு. அதனால் இங்கே வந்து ஒரு இது இருந்தது, எங்கள் அது என்னது பிளாக் ஸ்மித்து. அது உள்ளுக்கு வந்து டைமண்ட் இல்லை, ஆனால் ஆர்மர் இருந்தது, அயன் ஆர்மர். சரி சொல்லி உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் மைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இது வந்து இருட்டாகுது. இன்னொன்று இந்த கேமில் ஒரு கடுப்பு என்ன, அந்த ஆட்டோ சேவிங் ஆகும்போது இந்த மாதிரி வந்து ஒரு மெனியை வந்து பெப்பரிங் டு ஆட்டோ சேவ் லெவல்னு காமிக்கும். அது ஒரு மாதிரி கடுப்பான விஷயம். ஆனால் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் நான் மைண்ட் பண்ணி கீழே போக ஆரம்பிச்சிட்டேன். போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு டைமண்ட் கிடச்சிது. எதுக்கும் டே ஓடலான்னு சொல்லி தான் நான் மைனிங்கே வந்தேன். ஆனால் பார்த்தா டைமண்ட் கிடச்சிருக்குது. ஆனால் நம்மள்ட்ட வந்து அயன் இல்லை. ஆனால் நம்ம வந்து அயனை வந்து தேடலான்னு சொல்லி அங்கே வந்து டைமண்ட் இடத்துல கொஞ்சமாக தோண்டி வச்சுருந்தேன். அங்கே பார்த்தா அங்கே அயன் இருக்குது. அதனால் வந்ததுக்கு லக்குன்னு சொல்லி அந்த அயனை நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து அயன் எடுத்தாச்சு. அதை நான் வந்து ஹீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த ஹீட் பண்ண டைம் அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த அயன் பிஎக்ஸ்ன்ட்டு டைமண்ட் மைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது ட்ரோஃபி. இதில் நீங்கள் நிறைய வீடியோஸ் ஃபாரின் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ராஃபிஸ் எடுக்கிறதுக்காகவே கேம் விளாடுவாங்க. அது அவங்க கிட்டத்தட்ட அட்வென்ச்சர் மாதிரி எல்லா கேமுக்கும் பண்ணுவாங்க. அதில் மைண்ட் கிராஃப்ட்டுக்கும் ஒரு சில பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக இருக்குல்ல, நல்லாயிருக்கு. ஸோ இப்போ நான் மேலே வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா லேட்டாக அந்த ஸ்டர்ரிங் இஷ்யூ இருக்கும், ஏன்னா எமுலேட்டரில் விளாட்றேன். ஸோ இதுக்கே i5க்கே இப்படி நிலமனா சலரானுக்கு என்ன நிலமை யோசிச்சு பாருங்கள். ஸோ ஓகே, இப்போதைக்கு மறுபடியும் இருட்டாச்சு. கொஞ்ச நேரம் தான் வந்தேன், அதுக்காட்டி இருட்டாச்சு. நல்லா மேலே ஒரு பில்லரை போட்டு இங்கே கொஞ்ச நேரம் ஏஎஃப்கே பண்ணலான்னு இருந்தேன். ஆனால் இந்த கேமில் ஒரு பிரச்சனை இருக்குது. கேமில் பிரச்சனை இல்லை, எமுலேட்டரில் இந்த இப்போ நீங்கள் வந்து டே டைமில் நீங்கள் ஒரு இடத்துல சங்க் லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சங்கில் வந்து இன்னும் அனிமல் இருக்கும். நைட் ஆனாலும் அது ரீஸ்பான் ஆகாது. நீங்கள் கிட்ட போனால் அது இன்னும் அந்த அனிமல் இருக்கும். இது என்னை பொறுத்த வரைக்கும் இது பக்குன்னு சொல்லலாம். ஆனால் நல்ல விஷயம். அதனால் நான் வந்து அதாவது ஷீப்பெல்லாம் அடித்து அதுக்கு உள்ளே எடுத்து நான் வந்து பெட்டு செஞ்சுக்கிட்டேன். இது வந்து ஓல்டர் வருஷனால் நம்ம என்ன கலருக்கு பெட்டு போனால் தேவையில்லை, அதே டிஃபால்ட்டாகவே சோப்பு கலராக வந்துடும். அதனால் நம்ம வந்து பிரச்சனை பண்ண தேவையில்லை. ஸோ தூங்கி வந்து எழுந்தாச்சு. இப்போதைக்கு நான் ஒரு நல்ல இடமா ஒரு ஓஷன் பார்த்து எடுத்துக்கிட்டேன். பக்கத்துலேயே ஓஷன், அங்கே வந்து ஜங்கிள் அந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் இப்போ டார்ச் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணுறத விட ராங்காக ப்ரெஸ் பண்ணி விட்டுறேன். அது ஒரு மாதிரி கடுப்பாக இருந்தது. ஓகே, ஸோ போய் நான் அங்கே வந்து பெட்டை வச்சு ரீஸ்பான் பாயிண்ட் வச்சுட்டு இங்கே வந்து செஸ்ட்டு வச்சுக்கிட்டேன். நம்மள்ட்ட வந்து இன்வென்டோரி இல்லை.
நம்ம வந்து சின்னதாகவே ஒரு வீடு கட்டிடலாம்னு சொல்லி நான் ஒரு ஐடியா வந்து போட்டு வச்சுருக்கிறேன். ஓகே, இப்போ நான் ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வீடு தான் கட்ட போகிறேன். இது ஒன்றும் அந்தளவுக்கு பெருசு இல்லை. ஸோ ரொம்பவே ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு முடிக்க முடியுமோ நான் அந்த அளவுக்கு முடிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து லேக் வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஓகே, இப்போ நான் வந்து வீடை வந்து ரூஃப் வந்து கட்டி வந்து முடிச்சிட்டேன். ஸோ கீழே வந்து நான் வந்து காப்பிள் ஸ்டோன் போட்டேன். ஸோ ஃப்ளோருக்கு வேறு ஏதோ வுட் வச்சு நல்லா இருக்காது. ஸோ இப்போ நான் ஃப்ளோருக்கு வந்து காப்பிள் ஸ்டோன் வைக்கிறேன். ஓகே, ஸோ அதை வச்சதுக்கப்புறம் நான் வந்து இது கட்டினேன் ஃபார்மு. ஏன்னா நம்மள்ட்ட சாப்பாடு தேவைப்படும், அதனால் அடிச்சு எடுக்கலாம் கேட்பீங்க. பட் ஃபார்ம் இருந்தால் ஒன்றும் அது ஒன்றும் நாஸ்டாலிஸ்டிக்காக இருக்கும், உண்மையாகவே வாழ்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் சின்னதாக ஒரு ஃபார்ம் கட்டுறேன், இருக்கிறதுல சின்னதான ஃபார்ம். ஸோ இந்த வீடியோ நல்ல வியூஸ் கிடச்சி நான் இந்த கேமை கண்டினியூ பண்ணுறேன், அப்படி இல்லாட்டி டிஸ்கண்டினியூ பண்ணி விட்டுறலாம். ஸோ அப்புறம் வந்து டைமண்ட் பிக்கை செஞ்சுக்கிட்டேன். ஏன்னா டைமண்ட் கிடச்சதில் 4 டைமண்ட் கிடச்சிது, அதில் 3 டைமண்ட் வச்சு டைமண்ட் பிக்கை செஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அதை ஹோ பண்ணிட்டு இந்த ஹோ பண்ண, அதாவது ஹோக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இது பண்ணால் தான் நம்மளால் சீட்ஸை வந்து பிளான் பண்ண முடியும். அதனால தான் இப்போ நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்க மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஒரு ஒரு வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது, டைமும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ கன்சிஸ்டன்சியாக வீடியோ போடணும் தானே, அது கஷ்டம்தான். பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் போட்டு விடுங்க. நானும் பார்த்து படித்து ஹார்ட் போட்டு விட்றேன். ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கான வீடியோ. ஸோ வீடியோ எப்படி இருந்தது? ரொம்ப ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சாச்சு. ஆனால் இன்னும் நம்ம நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது இருக்குது, பக்ஸ்லாம் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நான் டிஃபால்ட் ஸ்கின் வந்து இந்த ஸ்கின் வச்சுருக்கேன். ஸோ இதோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Take care, bye bye.